நமக்காக பிதாவிடம் பேசி பரிசுத்த ஆவியானவரை நமக்கு வாங்கி தந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தினுடைய தலைப்பு பாலைவன நீரோடை, ஸ்ட்ரீம்ஸ் இன் த டெசர்ட். வாசிக்க வேண்டிய பகுதி ஏசாயா 61ஆம் அத்தியாயம் முதல் 7 வசனங்கள். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள். அவர்கள் நெடுங்காலம் பாழாய் கிடந்தவைகளை கட்டி, பூர்வத்தில் நிர்மூலமானவைகளை எடுப்பித்து, தலைமுறை தலைமுறையாய் இடிந்து கிடந்த பாழான பட்டணங்களை புதுப்பித்து கட்டுவார்கள். மறுஜாதியார் நின்று கொண்டு உங்கள் மந்தையை மேய்த்து, அந்நிய புத்திரர் உங்கள் பண்ணையாட்களும் உங்கள் திராட்சைக்கார தோட்டக்காரருமாயிருப்பார்கள். நீங்களோ கர்த்தரின் ஆசாரியர் என்று சொல்லப்படுவீர்கள். உங்களை நமது தேவனுடைய பணிவிடைக்காரர் என்பார்கள். நீங்கள் ஜாதிகளின் செல்வத்தை அனுபவித்து அவர்கள் மகிமையை கொண்டு மேன்மை பாராட்டுவீர்கள். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும். மறுபடியும் இந்த நாளின் மனப்பாட வசனம் வெளிப்படுத்தல் 3ஆம் அத்தியாயம் 6ஆம் வசனம். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கட்டும். He who has an ear, let him hear what the Spirit says to the churches. எனது அருமை பிள்ளையே, எனது மக்கள் சோகம் நிறைந்த முகத்துடன் நடந்து திரிவது எனக்கு பெரும் துக்கம். இம்மண்ணுலகில் உனது வாழ்வு கவலைகளின்றி இருக்காது. ஆனால் அவைகளுக்கு மேலாக நீ வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நான் தான் பேரின்ப நதி. விண்ணிலுள்ள சிங்காசனத்திலிருந்து நான் புறப்பட்டு திருச்சபையின் வழியாய் மண்ணுலகில் பாய்ந்தோடுகிறேன். எனது தண்ணீர்களால் நீராடு.
கரையோர மரங்களின் நிழலில் உட்காரு. உனது மனக்காயங்கள் ஆறும். நான் தான் வான் காற்று, எனது தென்றலை அனுபவி. உனது பாரம் பறந்து போகும். நான் தான் ஆனந்த தைலம், உனது தலை மீது அதை பூசிக்கொள். உனது மனதின் இறுக்கங்கள் தளர்ந்துவிடும். உனது கண்ணீரை களிப்பாக்குவேன், புலம்பலை பாடலாக்குவேன். பிரச்சனைகள் பெருகி வேதனைகள் கூடும்போது நீ தனியாக இல்லை என்பதை மட்டும் நினைத்துக்கொள். நான் உன்னோடு மட்டுமல்ல, உனக்குள்ளும் இருக்கிறேன். உனது வலியை நீ உணர்வதற்கு அதிகமாய் நான் அதை புரிந்து கொள்கிறேன். ஏனெனில் உனக்குள் தங்கியிருக்கும் கடவுளாகிய எனக்கு எதுதான் தெரியாது. உன்னோடு நானும் வேதனைப்படுகிறேன். எப்பொழுதும் நானே உன்னை தேற்றும் ஆதரவாளன். உனது பதறும் கைகளையும் நடுங்கும் கால்களையும் நான் பலப்படுத்துவேன். என்மேல் சாய்ந்து கொள் என் பிள்ளையே, என்மேல் சாய்ந்து கொள். நொறுங்கி இருக்கும் உன் இருதயத்தை நான் சுகப்படுத்துவேன். சாம்பலுக்கு பதிலாக சாண்டல் பவுடரையும் பரிதாபத்திற்கு பதிலாக பரவசத்தையும் கொட்டுவேன். சாப்பிடுவது, பானங்கள் பருகுவது மற்றும் இதுபோன்ற உடலுக்கடுத்த இன்பங்கள் எல்லாம் அதிக நேரம் நீடிக்காது. என்னில் களித்திரு, அதுவே இறையரசின் வாழ்வு என்பது. இயேசுவின் மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் நீ அனுபவிக்கச் செய்வேன். அதைத்தான் உலகம் தரவும் முடியாது, புரிந்து கொள்ளவும் முடியாது. சில சமயங்களில் நீ தனித்து விடப்பட்ட அனாதை போல் உணரலாம். நானும் உன்னை விட்டு விட்டேனோ என்று நீ நினைக்கலாம். என் பிள்ளையே, எனது விருப்பம் போலவும் உனது நிலைமைக்கேற்பவும் நான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் போக்குவரத்தாய் இருக்கிறேன் என்று நினைக்காதே. இல்லை, இல்லவே இல்லை. நீ உணர்கிறாயோ இல்லையோ, நான் எப்பொழுதும் உன்னோடேயே இருக்கிறேன். நீ என்னை துக்கப்படுத்தும் ஒவ்வொரு வேளையிலும் நான் உன் இருதயத்தை விட்டு வெளியேற வேண்டுமானால் இவ்வுலகில் உள்ள ஒரு பரிசுத்தவான் இருதயத்தில் கூட நான் தங்கியிருக்க முடியாது. மார்ட்டின் லூத்தர் 14ஆம் நூற்றாண்டிலே எழுதிய ஒரு பாமாலை பாடலிலிருந்து ஒரு கவியை இங்கு வாசிக்கிறேன். பரத்தின் தூய தீபமே, பரத்து கேறி போகவே, வானாட்டு வழி காண்பியும் விழாதவாறு தாங்கிடும். களிப்பிலும் தவிப்பிலும் பிழைப்பிலும் இறப்பிலும் எப்போதும் ஊக்கமாகவே இருக்கும்படி செய்யுமே. ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கட்டும். மகா பெரிய தேவனே, பிரச்சனைகளும் வேதனைகளும் கண்ணீரும் கஷ்டமும் தவிப்பும் அங்கலாய்ப்பும் நிறைந்த இந்த உலகத்திலே நாங்கள் நீராடி புதுப்பித்துக் கொள்வதற்கு பேரின்ப நதியாகிய பரிசுத்தாவியானவரை உமது சிம்மாசனத்திலிருந்து நீர் அனுப்பினதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். காய்ந்து தோய்ந்து நொய்ந்து போயிருக்கிற எங்களுடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும்படி அவருடைய கனிமரங்களில் எங்களுக்கு தருகிற பழங்களுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் வேதனை மிகுந்த துக்கம் மிகுந்த இந்த உலகத்திலே தனிமையாக அனாதையாக விடப்படாதபடி எங்களோடு மட்டுமல்ல எங்களுக்குள்ளும் தங்கியிருப்பதற்காக நீர் தந்த பரிசுத்தாவியானவருக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இத்தனை திரளான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டும் நாங்கள் இன்னும் சோகமுள்ள சோர்ந்து போகிற துக்க மனதோடையே நாங்கள் நடந்து கொண்டிருந்தால் அது உமக்குதான் அவமானம் ஆண்டவரே, அது உமக்குதான் அவமகிமை ஆண்டவரே. அதை உணர்ந்தவர்களாக ஒருவரும் எடுத்துக்கொள்ள முடியாத சந்தோஷத்தை எங்கள் இருதயத்திலே நீர் ஆவியானவர் மூலமாக நீர் ஊற்றியிருப்பதை எப்பொழுதும் நினைவில் கொண்டு பரிசுத்த ஆவியானவருக்குள் எப்பொழுதும் நாங்கள் பரவசப்பட்டு எப்பொழுதும் நாங்கள் சந்தோஷத்தினால் நிறைந்து துதிபாடி கொண்டிருக்க கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.